வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த உலகத்துல சில பேர்கள் பார்க்குறோம். அவங்கள பார்க்கும்போது ஒரு சில புது யோசனைகள் நமக்கு வரும், ஒரு புது பார்வை கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இலக்கியத்துக்கான நோபல் பரிசை வென்ற ஹங்கேரிய எழுத்தாளர் LaszloKrasznahorkai. இவர் சாதாரணமான எழுத்தாளர் இல்லைங்க. இவர் எழுத்து ஒரு ஆழமான அனுபவம் மாதிரி இருக்குதுங்க. இன்று அவரை பற்றியும் அவர் எப்படி உலகத்தை திரும்பி பார்க்க வச்சாருங்கிறத பற்றியும் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. லாஸ்லோவின் ஆரம்ப வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஹங்கேரியில் பிறந்த லாஸ்லோ ஆரம்பத்தில் சட்டம் படித்தாருங்க. சட்டம் படித்தவர். ஆனால் மனசு முழுக்க இலட்சியத்துக்கே கம்யூனிஸ்ட் ஆட்சியில் பிறந்த அவர் வாழ்க்கை சாதாரணமாக இல்லைங்க. அந்த காலத்தில் சுதந்திரம் என்றால் ஒரு கனவு மாதிரி தான். வெளிநாட்டுக்கே போக அனுமதி இல்லை. அவருடைய பாஸ்போர்ட்டும் பறிமுதல் பண்ணப்பட்டிருந்துச்சு. அந்த சுருக்கப்பட்ட சூழ்நிலையில தான் அவர் எழுத தொடங்கியிருக்காருங்க. யாரும் கவனிக்காத நேரத்துல அவர் சொந்த உலகத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காருங்க. கற்பனை, துயரம், நம்பிக்கை, எதிர்ப்பு எல்லாம் கலந்த ஒரு பிரபஞ்சமா இருக்குங்க. அவருடைய முதல் நாவல் தான் Satantango. அந்த புத்தகம் வந்தபோது மக் மக்கள் அதிர்ச்சி அடைந்தாங்கங்க. இது ஒரு சாதாரண கதை அல்ல, ஒரு கிராமம், அதன் சிதைந்த வாழ்க்கை, பாழாகிய மனிதர்கள், அந்த எல்லாத்தையும் அவர் ஒரு தத்துவ மாதிரி எழுதியிருந்தாருங்க. அந்த எழுத்துல உள்ள ஆழம், சோகம், நிஜம் இதெல்லாம் வாசகனை முழுக்க ஆழ்த்துங்க. அதான் காரணங்க இவர் பேரழிவின் மாஸ்டர் என்று அழைக்கப்பட்டாருங்க. இதுதான் அவரை உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய ஒரு புத்தகம். அமெரிக்க விமர்சகர் சூசன் சோண்டாக் நேரடியாக சொன்னாரு, இந்த மனிதர் பேரவை எழு பேரழிவை எழுதியாலும் அதிலிருந்து உயிரோட்டத்தை காட்டுறாரு. அவரது எழுத்து மனித இனத்தின் மனித மனத்தோட இருண்ட பகுதியை வெளிச்சம் போட்டு காட்டும் வகையில இருக்குது. நம்ம சமூகத்துக்குள் மறைந்திருக்கும் பயம், தோல்வி, சோர்வு இதை அவர் வார்த்தைகளால் ஓவியம் போல வரையறை செஞ்சிருக்காருங்க. LaszloKrasznahorkai ஒரு விசித்திரமான விஷயம் செஞ்சாருங்க. அவர் முற்றுப்புள்ளி ஃபுல் ஸ்டாப்பை பயன்படுத்தவே மாட்டாராங்க. அவருடைய ஒரு வாக்கியம் சில நேரம் ஒரு பக்கமோ ரெண்டு பக்கமோ நீளமா இருக்கும். நீங்க படிக்கும்போது அந்த வாக்கியம் முடிவில்லாத சிந்தனை ஓட்டம் மாதிரி இருக்குங்க. அதுபோல நம்ம மனசும் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பாணி தான் அவருடைய அடையாளம். உலகம் எளிமையாக எழுத முயற்சிக்கும் போது இவர் எழுத்து சவால் ஆகணும், வாசகருக்கு சிந்தனை பயனாகணும் என்றாருங்க. இதனாலதான் இவர் வேறுபட்டவருங்க. நோபல் கமிட்டி இவரை பாராட்டியதற்கான காரணம், உலகம் பயத்துல இருக்கும்போது கலையின் வலிமை எவ்வளவு பெரியது என்பதை இவர் நிரூபிச்சிருக்காருங்க. அந்த வரி சொல்லும் உண்மை என்ன தெரியுங்களா? இவர் எழுதிய ஒவ்வொரு வார்த்தையும் மனித வாழ்க்கையோடு மோதுகிறதுங்க. அதுல அரசியல் உண்டு, சமூகம் உண்டு, மனித மனத்தோடைய ஆழம் உண்டுங்க. அவரது விருதுகள், கௌரவங்கள் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மேன் புக்கர் சர்வதேச பரிசு, Man Booker International Prize two thousand நைன்டீன்ல அமெரிக்கா புதிய புத்தக விருது, நேஷனல் புக் அவார்டு, மேலும் பல உலகளாவிய விருதுகள். அவர் எழுத்துக்களை ஹங்கேரிய இயக்குனர் பேலா டார் திரைப்படங்களா மாத்தினாருங்க. அந்த படங்களே சினிமாவில் கல்ட் கிளாசிக்காக எழுது கருதப்படுதுங்க.
பேலா ஜாலாரின் படங்கள் ஸ்லோ மோஷன் காட்சிகளுக்கான பிரபலமானதுங்க. அதுபோலதான் லாஸ்லோவோட எழுத்தும் மெதுவாக, நிதானமாக, ஆழமாக நடக்கிறது. இருவரின் கூட்டணி கலை மற்றும் தத்துவத்தின் சங்கமம் மாதிரி இருக்குங்க. நான் பேரழிவு பற்றி எழுதுகிறேன், ஏனென்றால் அதிலிருந்து எது பிழைத்து வாழுகிறது என்று நான் இன்னும் நம்புகிறேன். இந்த வரி ஒரு உலகத்தையே கவர்ந்ததுங்க. அதாவது அவர் எழுதுவது சோகத்துக்காக அல்ல, நம்பிக்கைக்காக. அவர் சொல்ல வருவது இருளுக்குள்ளேயே ஒளி இருக்கும் என்பதுதான். இவருடைய வாழ்க்கை நமக்கு சொல்லும் மிகப்பெரிய பாடம், உண்மையா இரு, உன் பணியை கைவிடாதே, உலகம் ஒரு நாள் உன்னை தேடி வரும். அவர் எழுபது வயது கடந்தவருங்க. ஆனால இன்னும் நம்பிக்கை, இன்னும் எழுத்துல உயிர் கலந்திருக்க உயிர் கலந்துக்கிறாருங்க. அவர் நம்பிக்கை கலைதான் மனிதத்தின் கடைசி நம்பிக்கைங்க. இதுதான் அவரை நோபல் பரிசுக்கு தகுதியானவரா மாற்றியிருக்குங்க. LaszloKrasznahorkai ஒரு எழுத்தாளர் மட்டும் இல்லைங்க, ஒரு சிந்தனையின் புரட்சி. அவருடைய வாழ்க்கை நம்மை நினைவூட்டுகிறது, எழுத்து என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு எதிர்ப்பு, ஒரு ஆழமான மனதின் மௌனத்தின் குரல். உலகம் எளிமையாக எழுதும்போது இவர் கடினமாக எழுதணும், ஆனால் உண்மையாக எழுதணும் என்று நிரூபித்தாருங்க. அந்த உண்மைதான் இன்று இவருக்கு நோபல் பரிசை கொண்டு வந்து சேர்த்திருக்குங்க. இவர் கதையை கேட்ட பிறகு உங்களுக்கு என்ன தோணுது? இப்படி சவாலான தனித்துவமான பாதையில போகணும்னு தோணுதா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி பல இன்ஸ்பிரேஷனல் இன்ஸ்பிரேஷனல் கதைகள் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you thank you for வாட்சிங் my channel.